அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணி கடிகை பதிவேற்றம் 36வது நாள், செய்யுள் 34. மறக்களி மன்னர் முன் தோன்றும் சிறந்த அறக்களி இல்லாதார்க்கு ஈயும் முன் தோன்றும் வியக்களி நல்கூர்ந்தார் மேற்றாம் கயக்களி ஊரில் பிழற்றிவிடும். அரசனுக்கு முன்னால் போரிடுகிற வீரர்களுக்கு வீரக்களிப்பு உண்டாகும். ஏனென்றால் தான் காப்பாற்ற நினைக்கிற, தான் பணிபுரிகிற அரசனுக்கு எதிராக போரிடுகிற போது அவன் தன்னை கவனிப்பான் என்கிற நம்பிக்கை வருகிற போது, வீரமாக போடுகிற போது அந்த களிப்பு உண்டாகும் வீரர்களுக்கு. அதே போல வள்ளல்களுக்கு கொடுக்கக்கூடிய மனது உள்ளவர்களுக்கு, ஏழைகளுக்கு கொடுக்கிற பொழுது மனது ஒரு விதமான ஈகை துள்ளலோடு சந்தோஷப்படும். ஏழைகளை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒன்று கிடைத்தால் ஒரு களிப்பு உண்டாகும். என்ன ஏது என்று வியந்து பார்த்து அதில் களிப்பு கொள்வார்கள். ஆனால் கீழ்த்தரமான மக்களோ தங்களுடைய களிப்பை ஊரெல்லாம் சொல்லி திரிவார்கள், ஊரெல்லாம் ஆரவாரம் செய்து திரிவார்கள். தங்களுக்கு சிறிய ஒரு அங்கீகாரம் கிடைத்தால் கூட அதை ஒரு பெரிதாக கீழ்மகனார்கள் வெளியிலே சொல்லி திரிவார்கள் என்று சொல்லுகிற செய்யும். தன்னுடைய முதலாளிக்கு முன்னால் வேலை செய்கிற வீரனுக்கு அல்லது தொழிலாளிக்கு ஒரு களிப்பு உண்டாகும், முதலாளி பார்க்கிறான் என்பதனால். வள்ளல்களுக்கு தாங்கள் கொடுப்பதே ஒரு மிகச்சிறந்த களிப்பு உண்டாக்கக்கூடியதாக செயலாக இருக்கும். ஏழைகளுக்கு எது கிடைத்தாலும் அதிலே ஒரு களிப்பு உண்டு. கீழ்மகன்களுக்கோ தங்களுக்கு கிடைத்த சிறு பாராட்டுகளை கூட ஊரெல்லாம் சொல்லுவதே களிப்பு, ஊரெல்லாம் பிதற்றுவதே களிப்பு என்று சொல்லுகிற செய்யுள். மீண்டும் செய்யுளை கவனிப்போம். மறக்களி மன்னர் முன் தோன்றும் சிறந்த அறக்கிளி களி இல்லாதார்க்கு ஈயும் முன் தோன்றும் வியக்களி நல்கூர்ந்தால் மேற்றாம் கயக்களி ஊரில் பிழற்றிவிடும். நன்றி, வணக்கம்.